Praise the Lord. பிப்ரவரி 3ஆம் தேதி இன்றைய வாக்குத்தத்த வசனம் எண்ணாகமம் 14ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். உன்னை பெரிதும் பலத்துமான ஜாதியாக்குவேன். ஆண்டவர் மோசேயை பார்த்து உன்னை பெரிதும் பலத்துமான ஜாதியாக்குவேன் என்றார். ஏனென்றால் மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாயிருந்தார். ஜனங்களுக்காக கர்த்தரிடத்தில் பரிந்து பேசினான். ஆண்டவரை நம்பி ஆண்டவருக்காக மகத்துவமான காரியங்களை செய்தான். மற்ற இஸ்ரவேல் ஜனங்களோ கர்த்தருடைய அடையாளங்களையும் அற்புதங்களையும் கண்டும் அவரை நம்பாமல் முறுமுறுத்தார்கள். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் முரட்டாட்டம் பண்ணினார்கள். அதனாலே ஆண்டவர் அவர்களை அழிக்க வேண்டும் என்று நினைத்தார். ஆபிரகாமோ கர்த்தருக்கு கீழ்ப்படிந்ததினால் அவருடைய சந்ததியை பெரிய ஜாதியாய் பெருக பண்ணினார். இந்த நாளிலே கர்த்தருக்கு உண்மையாயிருந்து அவருக்கு கீழ்ப்படியும் போது நம்மையும் பெரிதும் பலத்த ஜாதியும் ஆக்குவார். ஆமேன்.